சிங்கத்தின் மீது ஏறி அமர்ந்து வந்து ஒரு மன்னனை மிரட்டிய மனிதனின் கதை தெரியுமா? திருச்செந்தூர் முருகனின் அருளால் பிறந்த இந்த குழந்தை 5 வயசு வரைக்கும் பேசாத காரணத்தால பெற்றோர் திருச்செந்தூர் கோவில்ல குழந்தையை விட்டுட்டு கடல்ல குதிக்க போறாங்க. திடீர்னு குழந்தை அம்மா அப்பாவை கூப்பிடுது. பெற்றோர் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த குழந்தை தான் பின்னாளில் கந்தர் கலிவெண்பா பாடிய ஞானியாக முருகனை வழிபட்டுச்சு. யார் இந்த ஞானி தெரியுமா? அதை நான் கடைசியா சொல்றேன். அந்த காலத்துல வட இந்தியாவுல முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்ததால இந்து மதம் நசுக்கப்பட்டுச்சு. முகலாய மன்னர்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஆந்திரா, கர்நாடகான்னு தெற்கு நோக்கி வந்தாங்க. ஆனா தமிழகத்துல அவங்களால நுழைய முடியல. அந்த நேரத்துல அந்த ஞானி வடநாட்டுல இருக்கிற காசிக்கு போறாரு. அங்க முகலாய மன்னரான அவுரங்கசீப் சகோதரனின் ஆட்சி நடைபெறுது. அங்கு எல்லா இந்து கோவில்களும் மூடப்பட்டு இருந்துச்சு. இந்த ஞானி முகலாய மன்னரின் அவைக்கு போறாரு. ஐயா, எனக்கு காசி விஸ்வநாதரை வழிபட ஆசையாக உள்ளது. இந்த கோவிலை மட்டும் திறந்து உட்செல்ல எனக்கு அனுமதி கொடுங்கள். அடுத்து கங்கை நதிக்கரைக்கு அருகில் நான் சிறியதாக ஒரு மடம் அமைத்துக் கொள்ள அனுமதி தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஞானி வயதில் பெரியவர் அப்படிங்கிற உணர்வு கூட இல்லாம கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருந்த முகலாய மன்னன் அந்த ஞானி உட்கார ஒரு ஆசனம் கூட தராம ஆணவமா உட்கார்ந்திருந்தாரு. ஞானி தமிழ்ல சொன்னதை மொழிபெயர்ப்பாளர் அவர்கிட்ட உருதுல சொல்றாங்க. வயதான முதியவர்னு கூட பார்க்காம அவருக்கு உட்கார ஆசனமே தராத மன்னன் அவர் கேட்ட விஷயங்களுக்கு அவ்வளவு எளிதா அனுமதி கொடுத்துருவாரா என்ன? மன்னர் ஞானி கிட்ட உருதுல சொல்றாரு, உனக்கு நீ கேட்ட காசி விஸ்வநாதர் கோவில் வேணும்னா என்னுடைய 2 நிபந்தனைக்கு ஒப்புக்கொள். முதலாவது, எனக்கு உன் மொழி தெரியாது, அதனால நீ உருது கத்துக்கிட்டு வந்து என்னிடம் பேசு, உன் கோரிக்கைகளை என் மொழியில் வை. அடுத்தது, நீ மடம் அமைக்க வேண்டும்னா அதற்கும் ஒரு நிபந்தனை இருக்கு. காசியில் கருடன் பறக்காது, கங்கை கரையில் எங்கு கருடன் பறக்கிறதோ அங்கு நீ மடம் அமைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல மொழிபெயர்ப்பாளர் அதை தமிழ்ல மொழிபெயர்த்து ஞானி கிட்ட சொல்றாங்க. ஞானி அமைதியா அவையை விட்டு வெளியே வர அங்கிருந்த மந்திரிகள் அவரை கேவலமா பாக்குறாங்க. அந்த ஞானி சரஸ்வதி தேவி கிட்ட சகலகலாவல்லி மாலைங்கிற பாமாலையை பாடுறாரு. சரஸ்வதி அருளால் ஒரே நாளில் உருது மொழி பேசும் வல்லமையை பெறாரு. அதன் பிறகு பராசக்தி கிட்ட வேண்ட அவங்க ஞானிக்கு ஒரு ஆண் சிங்கம், ஒரு பெண் சிங்கம், 3 குட்டி சிங்கங்களை தராங்க. மறுநாள் அதே நேரத்தில் அதே அவையில் எல்லாரும் உட்கார்ந்து இருந்தப்ப அந்த ஞானி வராரு. ஆண் சிங்கத்தின் மீது உட்கார்ந்து அவைக்குள் போக அவர் பின்னாடியே பெண் சிங்கமும் 3 குட்டிகளும் வர அந்த அரசவையே ஆடி போகுது. அரசர் என்ன இது அப்படின்னு ஞானி கிட்ட கேட்க ஞானி சொல்றாரு, எனக்கு இங்கு உட்கார ஆசனம் தரப்பட மாட்டாது, அதனால் தான் நான் உண்மையான சிம்மாசனத்தில் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஞானி தன்னுடைய வேண்டுகோளை உருதுல கேட்கிறாரு. அப்பதான் சுல்தானுக்கு ஞானியின் சக்தி புரிஞ்சுது. காசி விஸ்வநாதர் கோவிலை அவர்கிட்ட தராரு. அதன் பிறகு ஞானி விஸ்வநாதர் மேல காசி கலம்பகம் பாட ஒரு கருடன் கங்கை கரையில் சுல்தான் கட்டியிருந்த மசூதி மேல வட்டமடிக்குது. அந்த மசூதியை மடம் கட்ட ஞானிக்கு கொடுக்கிறாரு சுல்தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஞானி வேறு யாருமல்ல, நம்மோட குமர குருபரர் தான். மசூதி இருந்த இடத்தில் கட்டிய மடம் தான் காசி குமாரசுவாமி மடம்.